ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கிற மாதிரி surakkai பொரியல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காவையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான surakkai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.